Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஆனி மாதத்துடைய தேய்பிறை ஏகாதசி நாளாகும். இந்த நாள்ல பெருமாளை வழிபட்டால் பாவங்கள் தீரும். அது மட்டுமல்லாமல் எவ்வளவு பெரிய தோஷங்கள் நம்மை பிடித்திருந்தாலும் அது அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த நாள்ல எவ்வாறு வழிபாடு செய்வது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மங்களவாரம் என்று சொல்லப்படும் செவ்வாய்க்கிழமை அன்று ஆனி மாத தேய்பிறை ஏகாதசியானது வருது. இதோடு சேர்ந்து கிருத்திகையும் இந்த நாள்ல வருது. இன்னும் கூடுதலான சிறப்பு. பெருமாளுக்கு உரிய கூர்ம ஜெயந்தியும் நாளைய தினம் வருகின்றது. இத்தனை சிறப்பம்சங்கள் பொருந்திய இந்த நாள்ல எவர் ஒருவர் பெருமாளை வழிபடுகின்றார்களோ அவருக்கு நிச்சயம் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பெருமாளை நினைத்து எப்படி விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பதை தெரிஞ்சுக்கலாம். அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துவிட்டு கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி விரதத்தை தொடங்க வேண்டும். துளசி இலைகளை முந்தைய நாளை, அதாவது இன்று மாலைக்குள் வாங்கி வைத்து காலையில் பெருமாளுக்கு சூட்ட வேண்டும். கிருஷ்ணருடைய திருவுருவ படம், பெருமாளுடைய படம் எது இருந்தாலும் அந்த படத்திற்கு துளசி இலைகளை போட்டு ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர், இரண்டு துளசி இலைகளை போட்டு தீர்த்தம் வைத்து வழிபாடு செய்து இந்த தீர்த்தத்தை குடித்து விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் நாளைய தினம் உபவாசம் இருந்து விரதம் இருக்கலாம். ஏகாதசி விரதம் மேற்கொள்வது என்பது நமக்கு பெரிய அளவில் புண்ணியத்தை கொடுக்கும். விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு டம்ளர் தீர்த்தத்தை பெருமாள் முன்பு வைத்து பருகுங்கள், தவறு கிடையாது. அவரவர் உடல் சூழ்நிலைக்கு ஏற்ப பால், பழம், எளிமையான உணவு, உப்பு கலக்காத உணவு இது போன்ற பலகாரங்களை சாப்பிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை பெருமாளுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்து வைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காண்பித்து ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி செய்த பாவங்களெல்லாம் கரைந்து போக வேண்டும் என்று மனமுருகி வேண்டுங்கள். இனி பாவங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடாது என்றும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு உங்களால் முடிந்த துளசி இலைகள், பூ, பழம், வெற்றிலை, தேங்காய் இது போன்ற அர்ச்சனை பொருட்களை வாங்கி கொடுத்து பெருமாளை தரிசித்து வர வேண்டும். விரதம் இருப்பவர்கள் பெருமாள் கோவிலில் கொடுக்கும் தீர்த்தத்தை குடித்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். விரதம் இருந்தால் நிறைய தண்ணீர் குடிக்கலாம். தண்ணீர் குடிக்காமல் வெறும் வயிற்றோடு விரதம் இருக்கக்கூடாது என்பது ரொம்பவே முக்கியமானது.
எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அன்னதானம் செய்வதன் மூலம் இரட்டிப்பான பலன்களை பெறலாம். அதனால இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி நாள்ல உங்களால் முடிந்தவர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. பசியோடு இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவை வாங்கி கொடுங்கள். வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலோ நிறைய பாவங்கள் செய்திருப்போம். இது போன்ற வழிபாட்டால் அந்த பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்வதோடு நாம் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு பாவ விமோச்சனம் அடைய இந்த ஏகாதசி நாள் ரொம்பவே சிறப்பான நாளாக பார்க்கப்படுகின்றது. சொல்லப்போனால் பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய மிக பெரிய தோஷம் கூட இந்த ஏகாதசி நாள்ல மனமுருகி மன்னிப்பு கேட்டால் விலகிவிடும். பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பெருமாளின் பாடலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கேட்டு அல்லது படித்து நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இப்படியாக மன தூய்மையோடு நம்பிக்கையோடு இந்த விரதத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.